லீ குவான் சொன்ன முதல் பிரின்சிபிள் எல்லாரும் இங்கிலீஷ் படிங்கிறார். அடுத்தது சார், அடுத்த வார்த்தை இந்த சிங்கப்பூரை உருவாக்குறதுக்காக intellectual import must be done. அது என்ன இன்டலெக்சுவல் இம்போர்ட்? உலகத்துல பல பகுதியில சயின்ஸ் வளர்ந்திருக்கு, சிந்தனை வளர்ந்திருக்கு, இன்ஜினியரிங் வளர்ந்திருக்கு, நிறைய பார்வை வளர்ந்திருக்குது. நம்ம வெக்கப்படாம என்ன பண்ணணும்? நாங்கள் எங்கள் தாய்நாட்டிலேயே எல்லாத்தையும் வெட்டி முறிப்போம்னு உட்கார்ந்து இருக்க கூடாது. இன்டலெக்சுவல் இம்போர்ட் முதல்ல அவனை கொண்டா. ஆனா லீ குவான் எவ்வளவு கெட்டுக்கிறார் தெரியுங்க? Let us start intellectual import now, then after 20 years we will start intellectual export. நீங்க 20 வருஷம் அவனை கொண்டா நீங்க வச்சு அவன் எப்படி எல்லாம் எல்லாத்தையும் பண்றான் அப்படிங்கறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட நீங்க கத்துக்க வேண்டியதெல்லாம் கத்துக்கிட்டு அவனை விட நீ மேல போகணும். சார், ஒரு நல்ல மாணவனுக்கே இலக்கணம் என்ன சார்? ஆசிரியரிடம் கற்றுக்கொண்டு ஆசிரியரை தாண்டி போவதுதானே ஒரு நல்ல மாணவனுக்கு இலக்கணம். இதை வெக்கம் இல்லாம அவர் சொல்றாரு, intellectual import is essential for Singapore now, so we will bring. அதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது அப்படிங்கிறார். கடைசியா ஒண்ணு சொல்றாரு, zero tolerance, zero tolerance for corruption on any account, 0% tolerance for corruption. At the same time என்ன, ஆட்சியில் இருப்பவர்களுக்கு மிக அதிக சம்பளம் கொடுக்கப்படும். நம்ம ஊர்ல தான் 1 ரூபாய் 2 ரூபாயிலேயே பல பேர் இருந்துடுறாங்க. நம்மளால முடியல, நமக்கெல்லாம் அந்த 50,000 1 லட்சம் இருந்தா கூட நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. எப்படி சார் நீ இவ்வளவு பெரிய பவர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க குறைவா சம்பாதிச்சா வாழ முடியுமா? அவங்களுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய், 25 லட்சம் ரூபாய், 50 லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்க வேணாமா? அவங்க எத்தனை பேர் பார்க்க வர்றாங்க, அவங்கள எத்தனை பேருக்கு அவங்க விருந்து கொடுக்கணும், எத்தனை இடத்துக்கு அவங்க போகணும், எப்படி எல்லாம் இருக்கணும், அவங்க எத்தனை அசிஸ்டன்ஸ் தேவை, அவங்க எத்தனை பேரை வச்சு வேலை வாங்கணும், அவங்களுடைய அந்த நாலேஜ் டெவலப் பண்ணிக்கணும்னா எல்லாத்துலயும் அறிவாளியா தலைவன் இருந்துட முடியுமா? சயின்ஸ் தெரியுமா? இன்ஜினியரிங் தெரியுமா? எல்லாத்தையும் தானே நீங்க அதுக்கு ஒரு ஆள் அசிஸ்டன்ட் வச்சுக்கணும். சோ ஹைலி பெய்டு. இன்னைக்கு உலகத்துல அதிக சம்பளம் அரசியல் தலைவர்களுக்கு தரப்படுகிற நாடு சிங்கப்பூர். மிக அதிக சம்பளம். ஆனா ஒரு வினாடி அவங்க ஊழல்னு தெரிஞ்சா முடிஞ்சது கதை, உயிர் போயிடும். 0% tolerance for corruption and they will be paid very high. அந்த நாட்டிலே அதிக சம்பளம் அவங்களுக்கு இருக்கும். சார் இப்படி திங்க் பண்றா சார் லீ குவான். அதனால சிங்கப்பூர் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி போகிறது. அந்த கருத்தை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இவ்வளவு காலமா அதையே திரும்பி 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 அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்றாங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். பலரை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த உண்மைகளை ஆழமா சிந்திப்பதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடமை உடையவர்கள்.